Om Sairam. என் அன்பு குழந்தையை, பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்லப் போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில்தான் இருக்கிறது. எழுந்திரு தங்கமே. இப்படியே உட்கார்ந்திருந்தால் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு எப்போதுதான் செல்வது? எழுந்திரு, நான் சொல்வதை கேள். உன்னற்று நான் இப்போது பேசியே ஆகணும். இது அவசர செய்தின்னு எடுத்துக்கோ. உனக்கு வழி சொல்லப் போவதில்லை யாருமே. நான் சொல்வதை கேட்டால் உன் மனமானது நிச்சயமாக திருந்தும். உன்னை விமர்சிக்கும் அனைவரும் நீ அறிவாளியாக இருப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். அல்ல தங்கமே, முக்கால்வாசி பேர் முட்டாள்களாகத்தான் இருப்பார்கள். உன்னை திட்டுகிறார்கள் என்றால், உன்னை அவமானப்படுத்துகிறார்கள் என்றால், காயப்படுத்துகிறார்கள் என்றால் அவர்கள் நல்லவர்கள் இல்லை. உன்னை எப்படி படுகுழியில் தள்ள வேண்டும் என்று சதித்திட்டம்தான் போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கவலைப்படாதே. விரும்பினாலும் சரி, வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தேதான் தீரும் அவர்களுக்கு. அதை அனுசரித்து மகிழ்வாகவும் புலம்பி அழுவதும் உன் கையில் தான் இருக்கிறது. யார் எப்படி வேண்டுமானாலும் போகட்டும். நீ தெரியாமல் அறியாமல் செய்யும் தவறுகள் அனைத்திற்கும் நீ பொறுப்பில்லாமல் இருக்கலாம். ஆனால் நீ செய்வது தவறு என அறிந்து அதை மீண்டும் மீண்டும் செய்தால் அந்த நிமிடமே நீ செய்யும் தவறுகள் அனைத்திற்கும் நீதான் பொறுப்பாகி விடுவாய். காலத்தின் கட்டாயமாக நீ தண்டிக்கப்பட வேண்டியவனாக ஆகிவிடுவாய். கவனமாக இரு. இதைத்தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள் உன் எதிராளிகள். அழு என்று சொல்ல மாட்டேன். நான் ஒருபோதும் கவலைப்பட்டு அழுது புலம்பு என்று நான் சொல்லவே மாட்டேன். இந்த சாயி உன்னிடம் சொல்வதெல்லாம் என்னை நம்பு, பொறுமையாக இரு. இந்த சாயி உன்னோடு எப்போதும் இருக்கிறேன் என்பதுதான் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். யோசிச்சுப்பார். நேற்றிருந்தவர்கள் இன்று இல்லை. கண்ணுக்கு கண்ணெதிரே உடல்களெல்லாம் கட்டையில் வேக கண்டும் இந்த உடலை நித்தியமானதென்று எண்ணி நிரந்தரமாக இருந்தாயானால் எண்ணி ஆங்காரம் கொள்ளக்கூடாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் நிலை கண்டு கைகொட்டி சிரித்தவர்களை கைதட்டி பாராட்ட வைப்பதே வெற்றிகரமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நீ வாழ்ந்தாக வேண்டும். எழுந்திரு. இது தெரியாமல் கண்ணீரோடும் கம்பளையோடும் இருந்தால் எப்படி உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை தொடுவாய்? அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் மற்றவர்களுக்கு செய்வது மற்றவர் மூலமாக அவர்களுக்கே வந்து சேரும் என்று அவர்களுக்கு தெரியாது. அது உதவியாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி. ஆனால் அதை நீ அவர்களுக்கு சொல்லி காட்ட வேண்டாம், திருத்த வேண்டாம். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உருவாகப் போகிறது. மகிழ்ச்சியான நாட்கள் ஆரம்பமாகப் போகிறது.
பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டாய். இதை கூறியே பலரிடம் அழுதும் விட்டாய். உன் பலவீனத்தை தெரிந்து கொள்ளும் அவர்களும் உன்னை ஏமாற்றுவார்களே தவிர ஆறுதலாக இருப்பார்கள் என்று நினைத்தாயா? கவலைப்படாதே, நான் வருவேன் உனக்காக, கலங்கக்கூடாது. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை பார்ப்பாய். இனி வரும் நாட்களில் நிம்மதியோடு ஆனந்தமாக வாழப்போகிறாய். நான் வாழ வைத்து காண்பிக்கிறேன். உன் வாழ்க்கையில் தெளிவாக இருந்துக்கோ. சரியான வாழ்க்கை துணையை ஆரம்பத்திலேயே தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் கடைசி வரைக்கும் சிரிக்கக்கூட முடியாது என்பது ஒரு சிலர் வாழ் ஒரு சிலரின் வாழ்க்கை ஒரு உதாரணமாகி கொண்டிருக்கிறது. நீயே நடப்பில் பார்த்து கொண்டுதான் இருப்பாய். வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமான ஆளாக ஒருவருக்கு நீ இருக்கிறாய் என்பதை அவர்கள் உனக்கு தரும் நேரத்திலிருந்து நீ தெரிந்து கொள்வாய். நெருக்கமான உறவு விலகிவிட்டால் உன் இதயம் உடைந்து விட்டது, வாழ்க்கை முடிவு முடிந்து விட்டது என்று முடிவெடுக்காது. இனிதான் உன் மூளை இயங்க ஆரம்பிக்கும். சொல்வதை கேட்டுக்கோ. இப்போதைய சூழலில் இந்த நெருக்கடியில் தான் இருக்கிறாய். நெருக்கமான உறவு உன்னிடம் விலகிவிட்டால் என்ன? உடனடியாக உதயத்தை இடைத்து விடலாம், உடைத்து விடலாமா? வாழ்க்கை முடிந்து விடது என்று முடிந்து விட்டது என்று நீயே முடிவெடுக்கலாமா? எழுந்திரு, நான் இருக்கிறேனே. ஒருவருக்கு குப்பையாக தெரிஞ்சேனா நீ இன்னொருவருக்கு பொக்கிஷமாக தெரிவாய். அன்பும் அக்கறையும் உன் அருமை தெரிந்தவளிடம் மட்டும்தான் மட்டும்தான் இருக்கும். நீ அறிந்ததை கொண்டு என்னை வழிபடு. உனது உள்ளத்திலிருந்து வழிபடு. வழிபாட்டிற்கு எந்த விதிமுறையும் இல்லை. உன் தாயை எப்போது உனது தேவைக்கு அழைப்பாயோ அதே அன்பும் இயல்பும் போதுமானது என்னை வழிபடுவதற்கு. சில நேரங்களில் உன்னிடம் சில பலவீனங்கள் உள்ளதாக நினைத்து கொண்டிருக்கிறாய். சில சூழல்களில் பிறர் என்ன நினைப்பார்கள் என்று மனதில் ஒரு பயம் தோன்றிக் கொண்டிருக்கிறது. உன்னிடம் பலவீனங்கள் இருப்பதாகவே நினைத்து கொண்டு உன்னை நீயே குறை கூறிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் ஒரு நாள் அது பலவீனமே உனக்கு பலமாக வரக்கூடிய காலம் வரும் என்பதை நீ அறிந்திருக்க மாட்டாய். திரும்பவும் சொல்கிறேன், சொந்தங்கள் சரியாக அமையாவிட்டாலும் வாழ்க்கை துணை என்ற சொந்தம் சரியாக அமைந்துவிட்டால் இந்த உலகையே நீ ஜெயித்து காமித்து விடலாம். இழந்ததை ஈடு செய்ய முடியாதுதான். ஆனால் உன் மனநிலையை அல்ல, கடந்து போவதுதானே வாழ்க்கை. சிலவற்றை கடக்க பழகு, பலவற்றை மறக்க பழகு. உன்னில் மாற்றம் உருவானால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் உருவாகும்.
ஒருவரிடம் பல மணி நேரம் பேசுவது நட்பல்ல, நல்லா தெரிஞ்சுக்கோ. அவரை பற்றி மற்றவரிடம் தவறாக பேசாமல் இருப்பதுதான் உண்மையான நட்பு. இங்கு நிறைய பேர் மற்றவர்களை கெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிறரை கெடுத்து வாழ்வதை விட பலருக்கு கொடுத்து வாழ்வதுதான் நல்ல வாழ்க்கை என்று அவர்களுக்கு தெரியவில்லை. மடத்தனமானவர்கள். கொடுப்பதற்குரியது பணம் மட்டுமல்ல, உன் வார்த்தையும் ஒருவனுக்கு தாகம் தணிக்கலாம். உன் சிரிப்பும் ஒருவன் உள்ளத்தில் விளக்கேற்றலாம். உன் அன்பு ஒருவனை மனிதனாக வாழ வைக்கலாம். உண்மைதானே? வாழ்க்கையில் இந்த நிமிடம் நீ நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை நான் எப்படி உன்னை ஏமாற்றுவேன்? உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்றும் தெரிந்தும் உனக்கு எப்படி தராமல் இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு என்றுதான் சொல்ல வருகிறேன். நம்பு. யாரிடமும் சத்தியம் செய்துவிட்டால் சங்கடத்தில் மாட்டிவிடுவாய். கவனமாக இரு. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. சொல்லும் வார்த்தை கொல்லும். நிச்சயமாக சொல்லும் வார்த்தை கொல்லும். அரிதானது கிடைப்பதை தவிர்த்து விடாதே, கிடைத்தால் தொலைத்து விடாதே. எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, கைமாறு கருதாத உதவி, சுயநலமில்லாத உறவு, இதெல்லாம் உனக்கு தேவை. இப்படி இருந்தால், இதெல்லாம் கிடைத்தால் உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். உனக்காக நான் இருக்கிறேன் தங்கமே, கவலையே படாதே. ஆனால் தெரியாத உறவோ அன்பில்லாத உறவோ, உனக்காக நான் இருக்கிறேன், எனக்காக அவங்க இருக்கிறாங்க, இப்படி எத்தனை முறை சொன்னாலும் யாரும் யாருக்காகவும் இருக்க முடியாது. யாரும் இல்லை என்றாலும் உன் வாழ்க்கையை நீதான் வாழப்போகிறாய். யாரையும் நம்பாதே, முழுமையாக நம்பாதே. உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது குறித்து கவலைப்படக்கூடாது. நல்லதையே நினைத்து நல்லதையே செயல்படு. எப்படி உப்பின் மதிப்பு உணவில்லாத போது உணரப்படுகிறதோ அப்படித்தான் உன் மகியும் மகிமையும் அவ்வாறு உணரப்படும். ஓம் சாய்ராம்.